Hi friends, Thavasi ஹெர்பல்ஸ்லேருந்து நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்க போகிறோம். திருநீற்று பச்சிலை சட்னி. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: 3 தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சில்லு, 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், 10 பட்டை வத்தல், 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 20 திருநீற்று பச்சிலை இலைகள். திருநீற்று பச்சிலை சட்னி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னா அடுத்து ரெகுலராக செய்வீங்க. இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ வந்து நம்ம சட்னியை வதக்கிடலாம். ஒரு இரும்பு சட்டி அடுப்பில் வச்சு உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அப்ராக்சிமேட்டாக நான் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ மொதல் வந்து உளுந்தை சேர்த்துக்கிறலாம். உளுந்தை வந்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கரலாம். உளுந்து சேர்த்துக்கிறலாம், அப்படி இல்லாட்டா கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். பட் உளுந்து வந்து ரொம்ப நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்படி நம்ம ஃபஸ்ட்டே உளுந்தை வறுக்கிறப்ப வந்து நல்லா அது க்ரன்ச்சியாக மாறிடும். சட்னியை அரைக்கிறப்ப அந்த க்ரன்ச்சினஸ் வந்து நமக்கு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து ஓரளவு செவந்துருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம பட்டை வத்தலை வந்து இதோட சேர்த்துக்கரலாம். எண்ணெயிலே வந்து நம்ம வத்தலை போட்டு வதக்கிறப்ப அந்த சட்னியோட கலர் நல்லா டார்க் ரெட்டாக வரும், நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறலாம். திருநீற்று பச்சிலையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. வைட்டமின் ஏ இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, மாங்கனீஸ் இருக்குது, கால்சியம் சத்துக்கள் இருக்குது, பீட்டா கரோட்டின் இருக்குது. இது ஃபுல்லாக நமக்கு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்டுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் காலத்தில் நமக்கு நிறைய நீர் கடுப்புகள்லாம் இருக்கும். இந்த திருநீற்று பச்சிலையை நம்ம உணவில் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வயிற்றில் இருக்க நீர் கடுப்பு பிரச்சனைகள்லாம் சரி பண்ணும். அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புல இருக்கிற ஹீட்டை வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ தக்காளியை வந்து இதோடு சேர்த்து போட்டு வதக்கிக்கிறலாம். பெண் பிள்ளைகளுக்கு பீரியட் சமயத்தில் வர்ற வயிற்று வலியெல்லாம் இதெல்லாம் நீங்கள் சாப்பாட்டில் எடுத்துக்கிறப்ப அந்த வயிற்றோட வலியோட இதெல்லாம் குறையும். ஹீட் ரெடியூஸ் ஆகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக வயிற்று வலி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் இதெல்லாம் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த சட்னியை எல்லாருமே சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இவங்க சாப்பிடணும் அவங்க சாப்பிடணும்னு எந்த இதுவுமே கிடையாது. எல்லா ஏஜ் குரூப் உள்ளவங்களும் சாப்பிடலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை இட்லி, தோசை, வெண்பொங்கலோடலாம் சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். திருநீற்று பச்சிலையை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு தொட்டி இருந்தால் போதும். நீங்கள் கார்டன் எல்லா கார்டன்லையுமே திருநீற்று பச்சிலை வந்து வச்சுருப்பாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். இட வசதி இருக்கிறவங்க கீழே தரையில் ஊனிங்கன்னா அப்படியே செடி நல்லா படர்ந்து வரும், சூப்பராக இருக்கும். அதோட விதைகள் விழுகிற இடம் ஃபுல்லாக வந்து அந்த செடிகள் முளைக்க ஆரம்பிக்கும். பராமரிப்பும் நமக்கு ரொம்ப ஈஸி தான். இப்போ திருநீற்று பச்சிலை இலையை இதோட சேர்த்துக்கலாம்.
ஃபாரின்லலாம் இதை அவங்க வந்து சாப்பாட்டில் ரெகுலராக சேர்த்துக்கிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பேசில்ன்ற பேரில் சேர்த்துக்குவாங்க. நம்ம நாட்டில் தான் அதை வந்து சும்மா பருக்கு மட்டும் பயன்படுத்திட்டு அப்படியே விட்டுறோம். பட் இதை உணவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். வெண்பொங்கலோட இந்த சட்னி வந்து ரொம்ப அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லார் வீட்லேயுமே வளர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான செடி வந்து திருநீற்று பச்சிலை. இதில் இருக்க செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஜம்முன்னு மணக்கும். இதுவுமே வந்து துளசி குடும்பத்தை சேர்ந்தது தான். இப்போ சட்னி ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். அவ்வளோதான். சட்னி நல்லா ஆறவும், வதக்கிற பொருட்கள் நல்லா ஆறவும் மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்க வேண்டியதான். நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே அளவில் செஞ்சு பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு பதிவிடுங்க. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.